உனக்கு உண்டான வரத்தை அவர் அனல் மூட்டி எழுப்புவார். அப்படியா? நீ அனல் மூட்டி எழுப்பு. உனக்கு உண்டான வரம் அது உனக்கென்றே இருக்கு. அதை நீ கேட்க வேண்டாம், இருக்கிறத அனல் மூட்டு எழுப்பு கொடுங்க. அதுக்கு ஒன்று, அந்நிய பாஷையை நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். அது எப்படின்னா, நான்லாம் ஆரம்ப காலத்திலே இதை பழகிட்டேன். டாய்லெட்டில் போவேன், அந்நிய பாஷை வரும். அப்போ அந்த காலத்துல நான் ரொம்ப பக்தி இல்லை, ஐயோயோ இந்த இடத்துல போய் நம்ம இவ்வளோ பரிசுத்தமான பாஷையை பேசுகிறோமே, மன்னிச்சு கொள்ளும் கத்தாவை இங்கே பேசுகிறேன்னுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மறுபடியும் அந்நிய பாஷை வரும். அதை பழகுங்க. யோசிச்சு பாருங்க, இப்போ என்ன மாதிரி ஆளுங்களுக்கு, ஊழியக்காரர்களுக்கு, தலைவர்களுக்கு யாரையா எங்களை அனல் மூட்டுவாங்க?